வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் ரங்கப்பனூர் கிராமத்தில் நடுநிலைப் பள்ளியில் வட்டார மருத்துவ அலுவலர் சம்பத்குமார் அவர்களின் அறிவுரையின் பேரில் உலக மக்கள் தொகை தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியில் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி அர்ச்சனா காமராஜன் அவர்கள் தலைமையில் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நடமாடும் மருத்துவ குழுவின் மருத்துவ அலுவலர் டாக்டர் சுகன்யா அவர்கள் முன்னிலை வகித்தார். பேரணியில் நடமாடும் மருத்துவ குழு வாகனத்துடன் மக்கள் தொகை பெருக்கத்தின் விளக்கங்களின் பதாகைகள் கொண்டு மாணவர்கள் ஊர்வலமாக சென்றனர். விழிப்புணர்வு பேரணியில் சுகாதார ஆய்வாளர் வள்ளி, கிராம சுகாதார செவிலியர் விமலா, ICTC councillor Jaya மற்றும் பள்ளி தலைமையாசிரியர் மலர்கொடி, ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்களாகியோர் கலந்து கொண்டனர். வட்டார சுகாதார புள்ளியாளர் உதயசூரியன் நன்றி கூறினார். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் காண அரசியல் சிந்தனை யூடியூப் சேனலை காணதவராதீர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.